DIGITAL LIFE MAKER சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, sbi atm card புதுசாக வாங்கியிருந்தீங்கன்னா ஏடிஎம் கார்டுக்கு பின் நம்பர் எப்படி generate பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் ஏடிஎம் மிஷினுக்கெலாம் போய் பின் generate பண்ணணுன்றது அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தே இன்டர்நெட் பேங்கிங் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாகவே நீங்கள் பின் generate பண்ணி எடுத்துக்கலாம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
SUBSCRIBE now and press the bell icon. Never miss an update.
ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. கூகுளில் எஸ்பிஐன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வர ரிசல்ட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கு பாருங்க, அந்த ரிசல்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் எஸ்பிஐயோட வெப்சைட் இப்படி தான் இருக்கும். அதில் பர்சனல் பேங்கிங், கார்ப்பரேட் பேங்கிங்னு இருக்கும். அதில் பர்சனல் பேங்கின்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கண்டினியூ டு லாகின் இருக்கு பாருங்கள், இந்த ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு உங்களோட யூசர் நேம், இன்டர்நெட் பேங்கிங் வச்சுருப்பீங்க இல்லையா, உங்களோட யூசர் நேம் டைப் பண்ணிக்கங்க. ரெண்டாவதுல பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கங்க. பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு மூணாவது கேப்சா கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு தென் கீழே லாகின் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சப்மிட் கொடுங்க. இந்த மாதிரி சப்மிட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு லாகினே ஆகும். ஓகே, லாகின் ஆகிடுச்சு. என்னோடய லாகின் பேஜ் இதுதான் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த லாகின்குள்ளே போய் எப்படி பின் generate பண்ணுறதான் பார்க்க போகிறோம். அதை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இ சர்வீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு இருக்கு பாருங்கள் ஏடிஎம் கார்டு சர்வீசஸ்ன்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் atm pin generation அப்படி இருக்கு பாருங்கள் ரெண்டாவது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா using one time password, using profile password, இது ரெண்டு இதில் ஏதாவது சூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். உள்ள யூஸிங் ஒன் டைம் நான் கொடுக்குறேன். ஒன் டைம் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க.
சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஏடிஎம் கார்டு எந்த அக்கௌண்ட்டு அப்படின்றதில் உங்களுக்கு காட்டும். அக்கௌண்ட் பேரும் அக்கௌண்ட்டு அந்த நம்பரும் காட்டும். கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அந்த account number plus card number அது ஆக்டிவில் இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு காட்டும். என்னோடது 2 கார்டு இருக்குது. 2 கார்டில் எந்த ஒன்று தான் வந்து ஆக்டிவில் இருக்குது. ஓகேங்களா? அதை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் கார்டு நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்டர் ஃபஸ்ட்டு 2 டிஜிட்னு கேட்கும். 2 நம்பர், ஃபஸ்ட்டு 2 நம்பர் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச நம்பர் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 2 டிஜிட் வந்து உங்கள் லிங்க் பண்ணிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபியாக வரும். ஃபஸ்ட்டு போட்ட 2 நம்பரும் இப்போ ரெண்டாவது ஓடிபியாக வந்துட்டு 2 நம்பரையும் ஒன்றா போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பின் நம்பர் generate ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வீடியோ பற்றி கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.